இனிய உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மருத்துவ குணம் நிறைந்த கருணக்கிழங்கு புளிக்குழம்பு தாங்க பண்ணியிருக்கிறோம். வழக்கம் போல் செம்ம டேஸ்ட்டாக பண்ணி அசத்தியிருக்கேங்க. இந்த கருணக்கிழங்கு புளிக்குழம்பை சாதத்தோட சப்பாத்தியோட சாப்பிடும் போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்றைய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடுற எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபி எப்படி பண்ணலாம்னு பார்த்துடலாம். அரை கிலோ கருணக்கிழங்கு எடுத்து நல்லா 2-3 தடவை கழுவிட்டு ஒரு குக்கருக்கு மாற்றிட்டு 4 விசில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் கருணக்கிழங்கோட தோலெல்லாம் எடுத்துட்டு இந்த கிழங்கை இந்த மாதிரி நல்லா மசிச்சு எடுத்து வச்சுக்கலாம். நம்ம குழந்தைகளுக்கு கருணக்கிழங்குல குழம்பு வச்சுருக்கோன்னு அவங்களுக்கு கண்டே பிடிக்க முடியாது. ஏன்னா உருளைக்கிழங்குல தான் இது பண்ணியிருக்கோன்னு சொன்னாலும் கூட நம்பி சாப்பிடுவாங்க. அந்த குழம்போட டேஸ்ட்டு அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ இந்த கருணக்கிழங்கு அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ ஒரு மண்சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன். இதில் 3 ஸ்பூனுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன். இப்போ கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த உடனே 1/4 ஸ்பூனுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. 2 கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். முழுக்க முழுக்க சின்ன வெங்காயத்தில் செய்யும் போது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இப்போ இது கூடவே 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 4 தக்காளி பழத்தை இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. தக்காளிக்கு உப்பு சேர்த்து நம்ம வதக்கும் போது சீக்கிரமாகவே வதங்கி வந்துடும். நான் வந்து இந்த குழம்புக்கு தக்காளி அதிகமாகவும் புளி கொஞ்சம் கம்மியாகவும் சேர்த்துக்குவேன். இப்போ மூடி வச்சு இந்த தக்காளி மசிஞ்சு வர வரைக்கும் வேக விட்டுறலாம். தக்காளி வேகிற நேரத்தில் நம்ம ஒரு தேங்காய் பேஸ்ட்டை அடிச்சுக்கலாங்க. 1.5 சில்லு அளவு தேங்காய் சில்லு எடுத்துகிட்டு தண்ணி ஊற்றி பேஸ்ட்டு கணக்காக இந்த மாதிரி நல்லா வலுவலுன்னு அடித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தக்காளியை பாத்திரலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இதையுமே ஊட ஊட நல்லா கலந்து விட்டுக்கிட்டேங்க. இப்போ இதில் வீட்டில் அரைச்ச மசாலா பொடி ஒரு 3 ஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 ஸ்பூனுக்கு வத்தப்பொடியும் சேர்த்துருக்கேங்க காரத்துக்கு. உங்கள்கிட்ட வீட்டில் அரைச்ச மசாலா பொடி இல்லைன்னா 2 ஸ்பூன் வந்து மல்லிப்பொடி சேர்த்துக்குங்க. 1.5 ஸ்பூன் சீரகப்பொடி சேர்த்துக்குங்க. காரம் நீங்கள் எப்படி சாப்பிடுவீங்களோ அதுக்கு தக்கன வத்தப்பொடியை கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்குங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. இப்போ மசாலா பொடியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கிட்டு நம்ம அடித்து வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை இதோட சேர்த்துக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளியை ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அதையுமே நல்லா கரைச்சிட்டு இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம கிழங்க மசிச்சுட்டு தான் இதோட சேர்க்க போகிறோம். அதனால் இந்த குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் அந்த கிழங்கு சேர்க்கும் போது கரெக்டான பதம் வரும். அதனால் தண்ணி அதுக்கு தக்கன பார்த்து சேர்த்துக்குங்க. இப்போ மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருக்கிறேன். நல்லா கொதிச்சிருச்சு. மசாலாவோட பச்சை வாசனையும் போயிடுச்சு. இப்போ நம்ம மசிச்சு வச்சுருக்கிற கருணைக்கிழங்கை இதோட சேர்த்துக்கலாங்க. ரவுண்ட் ரவுண்டாக நம்ம கட் பண்ணிவிட்டு கூட ஒரு சிலர் வந்து கருணைக்கிழங்கு புளிக்குழம்பு கூட சேர்ப்பாங்க. அந்த மாதிரி சேர்க்கும் போது குழந்தைகள் வந்து இந்த கருணைக்கிழங்கை சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம மசிச்சுட்டு சேர்க்கும் போது அவங்களுக்கு வந்து இது நம்ம உருளைக்கிழங்கு தான் சேர்த்துருக்கோம் அப்படின்னு சொன்னோம்னா கூட அவங்க சாப்பிட்ருவாங்க. ஏன்னா குழம்போட ருசி அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ அந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க.
இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கும் போது குழந்தைகள் கண்டே பிடிக்க முடியாது. இது கருணக்கிழங்கா உருளைக்கிழங்கானே கண்டுபிடிக்க முடியாது. இப்போ மூடி வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுருக்கிறேன். குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. வாசனை கம கமன்னு வருதுங்க. இப்போ இந்த குழம்புக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ ஒரு தாளிப்பு கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டு இதில் 3 ஸ்பூனுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கீங்க. இந்த குழம்பு முழுக்க நம்ம நல்லெண்ணெயில் தான் பண்ணணும். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த உடனே ஒரு 1/4 ஸ்பூனுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி இதோட சேர்த்துக்கலாங்க. வெங்காயத்தை அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டு நல்லா செவந்து வரணும் அந்த வெங்காயம். அப்போ தான் குழம்பு தாளிப்பு வந்து நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஒரு வத்தலும் சேர்த்துக்கலாம். அடுப்பை மிதமான தீயில வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு 1/4 ஸ்பூனுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம அந்த குழம்புக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கும் போது அந்த குழம்போட ஃப்ளேவரும் செம்மையாக இருக்குங்க. இப்போ நல்லா வெங்காயம் செவந்து வர வரைக்கும் வதக்கிக்கிட்டாச்சு. இப்போ குழம்புல சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த தாளிப்பு வந்து இந்த குழம்புக்கு முக்கியமானதுங்க. மிஸ் பண்ணாமல் இதே மாதிரி கடைசியாக தாளிச்சு விட்டுக்குங்க. இந்த குழம்பை ஒரு மருத்துவ குணம் நிறைந்த குழம்புன்னு கூட சொல்லலாங்க. அதிக நேரம் உட்காந்து உடம்புல ஹீட் ஏறி நிறைய பேர் அதன் மூலமாக மூல நோயால் கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல மருத்துவ குணம் நிறைந்த குழம்பாக இருக்கும். அவங்கெல்லாம் வாரத்தில் ஒரு நாளைக்கு இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. இந்த குழம்பை சாயங்காலம் பண்ணி வச்சுக்கிட்டு மறுநாள் சாப்பிடும் போது இந்த குழம்போட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்குங்க. அப்புறம் சப்பாத்திக்கும் இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. எங்கள் வீட்டில் அந்த குழம்பு வச்சாச்சுனாலே சப்பாத்தி அன்றைக்கி சாயங்காலமே போட்டுருவோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் இதே குழம்பை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.